ஆளுநர் உரையுடன் இன்று தமிழக சட்டமன்றம் கூடியது. அதன் தொடர்ச்சியாக அலுவல் ஆய்வுக்குழுக்கு கூடி முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி நாளை மாண்புமிகு மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் EVKS Elangovan அவர்களுக்கும் மாண்புமிகு மறைந்த பாரத பிரதமர், முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நாளை சபை ஒத்திவைக்கப்படும். அதன் தொடர்ச்சியாக 4 நாட்கள் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற இருக்கின்றது. புதன், வியாழன், வெள்ளி, சனி 4 நாட்கள் நடைபெறும். நான்காவது நாள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பேசி நிறைவு செய்வார்கள். நன்றி.
இந்த எல்லா நாளுமே கொஸ்டின் ஆன்சர் செஷன், கேள்வி நேரம்.
முதல் 3 நாட்கள் நிச்சயமாக இருக்கும். பிறகு சட்டமன்றத்தில் உள்ள விருப்பப்படி நடந்துவிடாது.
இன்னைக்கு சட்டப்பேரவையில் என்ன நடந்தது சார்? இன்னைக்கு காலையில்
நீங்கள் தானே பார்த்துக்கிட்டு இருந்தீங்களே எல்லாருக்கும்.
நேரலை.
நீங்க சொன்னா தானே எழுத முடியும்.
எல்லாருக்கும் நீங்கள் எல்லாருக்கும் அங்கே இருந்தீங்க. எல்லாருமே நம்ம உறுப்பினர்கள் உங்களுக்கு தெரியும், வெளிநடப்பு செய்த யாரெல்லாம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க எல்லாருமே காங்கிரஸ் கருப்பு பேச்சு அணிஞ்சு வந்திருந்தாங்க. அதிமுகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் கையில் அட்டை வச்சுருந்தாங்க. அது ஆளுநர் பேசும்போது தான் அவ்வளோ பேரும் வந்திருந்தாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் நியாயம் வேணும்னு கேட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வேந்தருங்கிற முறையில் அவருக்கு எதிராக பண்ணாங்களா தெரியல எனக்கு. அவங்க யாரும் சொல்லவும் இல்லை எங்கிட்ட.
ஆனால் ஆளுநர் வேற ஒரு கருத்தை
ஆளுநருடைய அந்த
இல்லை, எங்களுக்கு தெரியாது. சபையில் நடந்தே கேட்க சொன்னீங்க. சபையில் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், இன்றைய ஆளுநர், அவர் பேச எழும்பும் போது தான் அவங்க அவ்வளோ பேரும் எழும்பி பதாதையை காட்டினாங்க. நானோ சிஎம்ஓ பேச முயற்சி பண்ணும்போது அந்த பதாதையை காட்டலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னு அவங்ககிட்ட தான் கேட்டால் தெரியும், எனக்கு தெரியாது. வேந்தர்ங்கிற முறையில் நிர்வாகம் சரியில்லைன்னு அதுக்காக பதாதையை காட்டினாங்களா தெரியாது. அதனால தான் நான் சொன்னேன், என்கிட்ட கேட்காம எதையும் போடாங்க, என்ன நடந்துன்னே தெரியாது அங்கே உள்ளுகளை. அவங்கள பேசக்கும் யாருக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கல. அதனால அவங்கள வந்து பதாதையை காட்டினதுனால ஆளுநர் உரைக்கு குந்தகம் விளைவிக்கும் வண்ணம் ஒரு கலவர நோக்கத்தோடு அங்கே பண்ணதுனால தான் நம்ம என்ன செய்தோம், அவங்கள வெளியேற்றோம்.
ஆளுநருடைய செயலை எப்படி பார்க்குறீங்க சார்? தொடர்ந்து புறக்கணிச்சுட்டே இருக்காரு மூன்றாவது
வெளிநடப்பு
நீங்கள் தான் சொல்லணும். அதுக்கு அவை முன்னவர் நல்லா சொல்லியிருக்காங்க. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் 176(1) படி ஆளுநர், the governor shall address legislative அசம்பிளின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இதில் கண்டிப்பாக என்ன செய்யணும், வாசிக்கணும். அது நம்ம அவை முன்னர் ரொம்ப தெளிவாக சொன்னாங்களே, இந்த மாதிரி ஆளுநர் அவர்கள் அந்த ஜனநாயக கடமையை என்ன செய்திருக்கணும், நிறைவேற்றிருக்கணும். தொடர்ந்து இதுபடி 3வது வருஷம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நம்ம அவையிலே தீர்மானம் கொண்டு வந்து அதை தவறுங்கிறத என்ன செய்திருக்கோம், நம்ம கண்டிச்சிருக்கோம்.
இந்த தேசிய கீதம் இசைக்காதது அப்படிங்கிற இந்த காரணம்
தேசிய கீதம்
ஆளுநர் வெளியில என்ன ஆளுநர்
ஏற்புடையதா சார்? இந்த தேசிய கீதம் இசைக்காதது தான் அவர் தொடர்ந்து குறிப்பிடுறாரு. இது காரணம் ஏற்புடையதானா?
அதாவது மதராஸ் பிரசிடென்சி, கேரளா, tamilnadu, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா உட்பட பல பகுதிகளையும் உள்ளடக்கியது மதராஸ் பிரசிடென்சி. அப்பவுமே தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடந்து 1920 முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் 1921. அதன் தொடர்ச்சியாக நடந்து வருகின்ற மரபுபடி இந்த சட்டமன்றம் நடைபெறுகிறது.
நேர்ல சந்தி.
எந்த ஆளுநராக இருந்தாலும் இப்படிப்பட்ட பிரச்சனையை உருவாக்குனதில்லை. இன்னொன்று நம்ம அவை முன்னவர் சொன்னாங்க, 1995 மாண்புமிகு முன்னாள் ஆளுநர் சென்னாரெட்டி அவர்களுக்கு உடனே அவங்கள திரும்ப பெற வேணும், புதுசாக ஆளுநர் போடணும்னா எங்கிட்ட கேட்டு தான் போடணும்னு சொல்லி மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதுக்கு பிறகுதான் 1996 பிப்ரவரியில் கவர்னர் உரை நடந்தது. அவர் வந்து தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றிட்டு தான் போகிறாங்க. அந்த கவர்னர் சேர் அன்னைக்கு என்னொன்று நீங்கள் தெரிஞ்சுடுங்க, கவர்னர் உரை நடைபெறுகின்ற அந்த நாள் சட்டமன்ற கூட்டத்தொடர் எத்தனை நாள் நடந்ததுங்கிறதுல அதில் கவுண்டிங்க்கு வராது. அது சட்டமன்றம் நடந்ததாக கருதப்படாது. அவங்களுக்கு அந்த ஒரு ரைட்டு, அந்த டெக்ஸ்ட்டை ரீட் பண்ணிட்டு போகணும், அந்த உரிமை மட்டும் கொடுத்துருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதான், கருத்து சொல்றதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது. ஒன்லி சட்டமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 234 பேரும் தான் இந்த அவையில் கருத்து சொல்ல முடியும். மற்றவங்களுக்கெல்லாம் அந்த கருத்து சொல்லக்கூடிய உரிமை இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். இது ஆளுநர் அவர்கள் இது ஒரு சாக்கு போக்காக அதை சொல்கிறாங்களே தவிர அந்த ஆளுநர் உரையை வாசிக்க விருப்பம் இல்லாத காரணத்தினால் அப்படி பண்ணுறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவங்கள பற்றி தொடர்ச்சியாக பார்க்கும்போது.
நீங்க முறைப்படி அழைப்பு விடுக்க போகும்போது இது சம்பந்தமா வந்து உங்ககிட்ட ஆளுநர் வந்து எதுவும் விவாதம் பண்ணாங்களா? இல்லை உரை வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆலோசனை?
அதை என்கிட்ட சொல்ல முடியாதுல்ல தம்பி. அது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அமைச்சரவை, அவங்க கூடி அவங்க தயாரிக்கக்கூடிய உரையை தான் அவங்ககிட்ட கொடுக்கணும். சம்பிரதாயம் முதல் கூட்டத்துக்கு அவங்க வரணும். அது பேரவை தலைவர் போய் நேரில் போய் அது வந்து நம்முடைய சம்பிரதாயம் மட்டுமில்லை, தமிழர்களுடைய நாகரிகம் பண்பு. அதை போய் ஐயா நாங்கள் இப்படி சட்டமன்ற கூட்டத்தொடர் அதுக்கு கூட்டத்துக்கு அனுமதியே சிஎம் அந்த கவர்னர் தானே தந்திருக்காங்க. அந்த தேதியில் போய் மரியாதை நிமித்தமாக தந்தோம். எங்களை நல்லா பண்பாக உபசரித்தாங்க, எங்களுக்கு டீ எல்லாம் தந்தாங்க. நல்லா நல்லா சந்தோஷமாக தான் பேசிக்கிட்டோம். எந்த விதமான கருத்து முரண்பாடுகளோ அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன் வந்தாங்க அப்படிங்கிற கூட ரொம்ப மோஸ்ட் welcome அவங்க. அதே மாதிரி நீங்களும் பார்த்தீங்க, அவங்களுக்கு என்ன கௌரவம் உண்டோ அவ்வளவும் அது வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்குது. இது வந்து தொடர்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுவது நியாயமானு நீங்கள் தான் சொல்லணும்.
நீங்க
நீங்க போய் பார்க்கும்போது இதுக்கு எப்ப
எப்ப சார் கடிதம் கொடுத்தாங்க?
தேசிய கீதம்
கடிதம் கொடுத்தாங்க சார்? ஆளுநர் மாளிகையிலேருந்து கடிதம்
ஏ தம்பி, உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கும், கடைசியிலையும் தேசிய கீதம் போடக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தால் நான் என்ன செய்ய முடியாது?
இல்ல, கடிதம்
இல்லை அங்கே நான் அந்த ஆளுநர் மாளிகையில் புறப்படும் போதே இங்கே ஒலிக்கணும்னு சொன்னால் நான் எப்படி செய்ய முடியும்?
ஆளுநர் தன்னுடைய
சட்டம் விடுங்க தம்பி, சட்டமன்ற மரபு இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லி தந்திருக்கு. அதில் எந்த இடத்துலையாவது ஆளுநர் அவருக்கு வச்சிருக்க கோரிக்கை இருக்கான்னு நீங்கள் தான் பார்த்து சொல்லணும்.
இன்னைக்கு
அல்லது ஆளுநர்கிட்ட தான் போய் கேட்டு, ஐயா எந்த இதுலையாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநர் வந்து முதல் நாள் அட்ரஸ் பண்ண வரும்போது இப்படி நடக்கணும் நீ ஷெட்யூல் போட்டு கொடுத்துருக்காங்களான்னு நீங்கள் தான் சொல்லணும். தமிழ்நாடு, தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, தமிழருடைய நாகரிகம், தமிழ் மொழி அடையாளம் நமக்கு. அதுதான் நம்ம எல்லாருக்கும் அடையாளம். தமிழ் தாய் வாழ்த்து. அதை எல்லா இடங்களிலையும் இதான் நடக்குது. தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களிலையும் அரசு நிகழ்ச்சிகள் இதுதான் நம்ம பண்ணுறோம். அதை வந்து நான் சொல்கிறேன் இப்படி பண்ணு அப்படின்னு சொன்னால் அந்த மரபுகளெல்லாம் மாற்ற மாட்டாங்க, மாற்ற முடியாது. இப்போ நாங்கள் 3 தடவையும் இதே தான் சொல்லி பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்த தடவையும் இதே ஆளுநர் இருந்தாலும் இதே மாதிரி நான் கூப்பிட போவேன், இதே மாதிரி மரியாதை கொடுப்போம். வாசிக்கிறது வாசிக்காது அவங்களுடைய விருப்பமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் தெலுங்கானாவில் நம்ம அம்மையார் தமிழிசை அம்மா கவர்னராக இருந்தாங்க. கூட்டம் எப்படி நடந்து நீங்களே சொல்லுங்கள் தம்பி. எங்கள் அண்ணன் போவா, நான் என் வாயில சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லுங்கள்.
கூப்பிடல.
அது பாட்டுக்கு அங்கே ஆளுநர் உரைக்கு சார்பாட்டு பேசி முடித்து அந்த மாநிலம் இருக்கத்தானே செய்விப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லையா அந்த மாநிலத்துக்கு?
அடுத்த ஆண்டுக்கான ஒரு தகவலாக இது எடுத்துக்கலாமா சார்?
எடுத்துக்கிடுங்க, நான் சொன்னாலும் தகவல் தானே.
இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மற்ற அனைத்து சட்டப்பேரவையிலையும் இப்படி இசைக்கப்படுது தேசிய கீதம், அதே போல இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைத்தாரும் வச்சாரு அப்படின்னு சொல்றாரு
வேதனையோட வெளியே போனேன்னு சொல்றாரு
தம்பி, தமிழ்நாட்டு சட்டமன்றம் இப்படி தான் நடக்கும்.
அப்படின்னு சொல்றாரு.
அடுத்தால நாங்கள் ஜெயிச்சு வந்தாலும் இப்படி தான், ஜெயிச்சு வந்தும் இப்படி தான் நடத்துவோம்.
சார். இப்ப எத்தனை
இன்னைக்கு
எத்தனை மசோதாக்கள் நிலுவையில் இருக்கு சார் ஆளுநர் கையொப்பம் இடாம?
மசோதா சார் இன்னும் நிலுவையில் இருக்கு? ஆளுநர்கிட்ட எத்தனை மசோதா நிலுவையில் இருக்கு? எத்தனை பில்லு இன்னும் நிலுவையில் இருக்கு சார்? அதை பத்தி தகவல் ஏதாவது?
அது வந்து ஆளுநர்கிட்ட நிலுவையில் இருக்குது, நெகட்டிவ் பண்ணது இருக்குது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனது இருக்குது. இவங்க முடிவெடுக்க வேண்டியது பிரைம் பில்லு இவங்க பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதை திரும்ப சட்டமன்றத்தில் தீர்மானம் வச்சு திரும்ப கொண்டு போயிருப்போம். அதை கவர்னருக்கு பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த விதிமீறல் சட்டமீறல்லாம் கை வந்த கலையாக இருக்குது அந்த மாளிகையில். நாங்கள் என்ன செய்ய முடியும்?
சார், ஆளுநர் தன்னுடைய சுய விருப்பு வெறுப்பு வந்து சட்டமன்றத்தின் மேல திணிக்க முற்படுறாரா சார்?
நீங்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது ஒன்றிய அரசு ஆட்சி செய்கின்ற இடத்துல இந்த பிரச்சனை இருக்கா?
இது தமிழ்நாட்டில் கொள்கை ரீதியான ஒரு அரசு ஆட்சியில் இருக்கிறதுனால வேணும்னு திட்டமிட்டு இட்டுக்கட்டி பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியுது. என்ன தம்பி அது சொல்ல முடியுங்களே, நீங்கள் தான் கேட்கணும். ஆளுநர் மாளிகையில் போய் ஐயாவை பார்த்து ஏன் ஐயா இப்படி பண்ணுறீங்க, எங்கள் தமிழ்நாட்டில் இப்படி தானே இவ்வளோ நாள் நடந்துக்கிட்டு இருக்குது, இது தேவையில்லாமல் ஏன் ஐயா இதெல்லாம் கேட்குறீங்க, வந்தால் கான்ஸ்டியூஷன் படி நீங்கள் பேச. அதே ஆளுநர் தான் சொன்னாங்க, இது கான்ஸ்டியூஷனில் செக்குலர் கண்ட்ரின்னு இருக்குது, மத சார்பற்ற நாடுன்னு இருக்குது, மத சார்புள்ள நாடுன்னு பொது வழியில் சொல்கிறாங்க. இதே ஆளுநர் தான் சொன்னாங்க. நீங்கள் அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்துருவீங்க, நான் என்ன எடுத்துருவேன்னு சொல்லுங்கள். அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நடத்ததுக்கு எதிராக இருந்தாக்கி நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க.
வெளியேற்றப்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாளைக்கு சபையில் கலந்துக்கலாம் இல்லையா?
இன்னைக்கு ஒரு நாளும் தானே தம்பி, ஆளுநருக்கு எதிராக தான் அந்த பதாதைகளை தூக்கி அவர் வேந்தர் முறையில் காட்டினதாட்டு தான் நான் உணர்ந்துக்கிட்டேன். ஏன்னா ஆளுநர் பேசும்போது அல்லன்னா அந்த எதிர்ப்பை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஆளுநர் வேந்தர் அங்கே சரியாக அங்கே சில மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கிற இஷ்யூவை ஆளுநருக்கு விரோதமாக காட்டி அவர்கள் ஆளுநர் வெளியே போனோடனே அவங்களும் போயிட்டாங்க.
எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து தொடர்ந்து ஒரு விமர்சனம் வச்சுட்டு வராங்க.
எதிர்கட்சி அரசின் மீது தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க
எதிர்கட்சிகள் எங்களை வந்து ஆளுநர் வந்து இது சபாநாயகர் எங்களை பேசவே அனுமதிக்க மறுக்கிறாரு, அமைச்சர் பேச வேண்டியதெல்லாம் கூட சபாநாயகரே பேசிடுறாருன்னு சொல்லிட்டு உங்க மேல ஒரு விமர்சனம் வச்சுட்டே இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் தான் பார்த்து சொல்லணும்.
இல்ல நீங்க சொல்லுங்க அதுக்கு அவங்களோட
நீங்கள் உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு 140 பேருக்கு உள்ளே இருக்க போட்டு தந்திருக்கேன். பத்திரிகையாளர்கள் ஊடகங்களுக்கு போட்டு நான் தந்திருக்கேன்.
இல்ல எதிர்
66 பேர் எதிர்கட்சியில் இருக்கிறாங்க, 132 பேர் ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்க. இது போக தோழமை கட்சிகள்லாம் இருக்குது. இதில் யார் அதிக நேரம் பேசக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு பாருங்கள். கேள்வி நேரத்தை பாருங்கள். ஒன்று ஆளுங்கட்சிக்கு மேல் ரோன்னா அடுத்தல எதிர்கட்சிக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக அவங்க தான். அங்கேருந்து எம்எல்ஏக்கள் வருவாங்க எதிர்கட்சியிலேருந்து, எங்களுக்கு துணை கேள்வி தாங்கம்பாங்க. அது டிவியில் லைவாக இருக்கிறனால எல்லாம் காட்டுறதுனால அதை கேட்காங்க.
பொதுவா ஆளுநர் உரை வந்து எப்பவுமே நேரலையில கொடுப்போம்.
ஐயா இன்னைக்கு லைவ் வரலைங்க ஐயா. இன்னைக்கு லைவ் இன்னைக்கு இல்லைங்க ஐயா.
முதல் கூட்டத்தொடர் வந்து எப்பவுமே நேரலையில கொடுப்பாங்க.
அவங்க பதாத அங்கே போட்ட தகராறில் என்ன டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஏற்பட்டோ தெரியல, நான் பார்த்து சொல்கிறேன், கேட்டு சொல்கிறேன்.
இன்னைக்கு கொடுக்கவே இல்லை. ஆடியோ வீடியோ எதுவுமே வரல. டெக்னிக்கல் ப்ராப்ளமா சார்?
எனக்கு தெரியாது அது என்ன நடந்துன்னு எனக்கு என்ன தானே தெரியும். இப்போ நீங்கள் தான் காட்டிகிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான் இதுவரை.
சார்.
அந்த
நேரலை செய்வதில் என்ன பிரச்சனை சார்? உங்களுக்கு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் சார் இல்லை, நம்ம பார்லிமெண்ட் எல்லாம் நேரலை செய்கிறோம், நம்ம சட்டப்பேரவையை நேரலை செய்யறது இல்லை, கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்றோம்.
யாருக்கு நாங்கள் தான் காட்டிகிட்டு இருக்கோமே தம்பி. ஆமாம் ஏப்பா தம்பி, சரி, பார்லிமெண்ட்டில் குடியரசுத் தலைவர் இப்படி வாசிக்க மாட்டேன்னு என்னைக்கா போயிருக்காங்களா தம்பி?
எது காரணம் சார்?
இந்த 11 வருஷத்தில் என்னைக்கா நடந்திருக்கா? இல்லை. அவங்க அந்தால சபை ஒத்தி வைக்கப்படுகிறேன்னு எல்லாரும் போயிருந்தாங்க, ஒரு பிரச்சனை இல்லைங்க. கடைசி நாள் ஒரு 50 பில்லை கொண்டு வந்து பாஸ் பண்ணி விட்டுட்டு போயிருந்தாங்க. டங்ஸ்டன் உட்பட அப்படி தான் பாஸ் பண்ணி விட்டுட்டு போயிருந்தாங்க. அவங்கள யாராவது நீங்களும் நானே கேள்வி கேட்க முடியுமா தம்பி? அப்போ அதைத்தான் இந்த கவர்னரை செய்ய சொல்கிறோம் நாங்கள். நம்முடைய டெமோக்ரஸியே பார்லிமெண்ட் டெமோக்ரஸி. பார்லிமெண்ட்ல நடக்கிற மாதிரி சட்டமன்றத்தில் எங்களுக்கு நடத்தி தாங்கன்னு கேட்குறோம், அவ்வளோதான்.
சார், இந்த சட்டப்பேரவை கூடிய ஏதாவது மசோதாக்கள் தாக்கல் செய்ய வாய்ப்பு இருக்கா?
அது வந்து ஆளுங்கட்சிக்காரங்கிட்ட கேட்கணும் தம்பி. நான் சபாநாயகர்ல, நான் கொண்டு வந்தால் தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுப்பேன். அது நீங்கள் ஐயாட்ட தான் கேட்கணும். அவங்க விரும்பி உட்கார்ந்துருக்காங்க. நம்ம நீங்கள் பாருங்க, அவங்க விரும்பி உட்கார்ந்துருக்காங்க. நம்ம போய் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அதுதான் நீங்கள் எங்கே போய் கேட்கணும் தம்பி. உங்கள் டெல்லியில் நீங்கள் என்ன பத்திரிகை தம்பி? நியூஸ் தமிழ் தானே. டெல்லியில் தான் உங்களுக்கு ஆள் இருக்கா, கேட்க சொல்லுங்கள் தம்பி. ஆளுநர் மாளிகையில் போய் முடிஞ்ச பிறகு எதுக்கு வச்சிருக்கேன்னு கேளுங்க தம்பி. அங்கே அவங்க தானே குடியரசு தலைவர் தானே போடுதாங்க, அங்கே தான் கேட்கணும். எல்லாருக்கும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்றி.
நன்றிங்க.